வணக்கம். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். பாடத்தலைப்பு: இயேசு காவியம் பாரச்சிலுவை ஓர் பார்வை. ஆசிரியர் அறிமுகம். பெயர் கண்ணதாசன். ராமநாதபுரம் மாவட்டம் சிறுகூடற்பட்டி என்னும் சிற்றூரில் இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் நாளன்று பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் முத்தையா. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, துப்பாக்கி போன்ற புனைப்பெயர்களும் இவருக்கு உண்டு. இவர் தென்றல், கண்ணதாசன் ஆகிய ஏடுகளை நடத்தி வந்தார். தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்தவர். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவரது கவிதைகள் கண்ணதாசனின் கவிதைகள் என்னும் பெயரில் ஏழு தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, தைப்பாவை, மலர்கள், கவிதாஞ்சலி, அர்த்தமுள்ள இந்து மதம், சேரமான் காதலி, சிவப்புக்கல் மூக்குத்தி, சிங்காரி பார்த்த சென்னை, வனவாசம் மனவாசம் போன்ற அறுபதுக்கும் மேற்பட்ட நூல்களை இவர் படைத்துள்ளார். நூல் குறிப்பு. இறைவன் உலகை எவ்வளவு அன்பு செய்தார் என்று உணர்த்த வந்தவர் இறைமகன் இயேசு. உலகின் துவக்கத்திலிருந்தே அவர் அறிவிக்கப்பட்டார். உலகை மீட்க வந்த அவர் காலங்காலமாக முன்னுரைக்கப்பட்டார். காலம் நிறைவுற்ற போது அவர் கன்னிமரியாளிடம் கருவானார், மனித உருவானார். இறைமகன் இயேசு நம்மிடையே வாழ்ந்தார், நமக்கு வாழ்வளித்தார். உலக மக்கள் அனைவரும் இறைமக்களாகும் வழியை அவர் காட்டிச் சென்றார். மேலும் இயேசு தோன்றியது முதல் அவரின் பலவிதமான அற்புதங்களையும் அவர் பட்ட துன்பங்களையும் விளக்கும் சிறப்பான நூலாக இயேசு காவியம் விளங்குகின்றது. இயேசு சபை குருமாரர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க தோன்றிய நூலே இயேசு காவியமாகும். பாடல் சிறப்பு. கண்ணதாசன் தான் எழுதிய இயேசு காவியத்தில் பாடுகளின் பாதை, இயேசுவுக்கு ஏற்பட்ட இன்னல்களையும் அதை கண்ட மக்கள் அடைந்த துன்பத்தையும் இப்பகுதியில் கூறியுள்ளார். தொட்டதெல்லாம் பொன்னாகும் வள்ளலிடம் சென்று ஒரு தொழுநோய்க்காரன் உலகத்தின் பாரத்தையெல்லாம் சுமக்கும் இயேசுவின் தோள்களில் வீரர்களாம் சேர்ந்து எட்டு பேர் சுமக்கக்கூடிய பெருஞ்சிலுவை ஒன்றை எடுத்து வைத்தனர். மேலும் கொல்லவரும் பாம்புகளும் புலிகளும் பெரும் கண்ணீர் கொட்டிற்றம்மா என்ற பாடல் வரிக்கேற்ப இயேசுவின் தோள்களில் சிலுவை வைக்கப்பட்டதும் கடவுளின் கட்டளை போல வானமே கலங்கும்படியாக மின்னல் ஒன்று மின்னியது. நல்லவர் துன்பம் பொறுக்க முடியாமல் மழை பெய்யும், தீயோரோ வென்றால் நிலம் காய்ந்து போகும்.
கல்மனமுடைய அவர்கள் நடந்து சென்றால் கடல் பஞ்சு கூட முள்ளாக மாறிவிடும். அப்படிப்பட்ட தீயவர்களும் கூட இயேசு தன்னுடைய தோள்களில் சிலுவையை சுமந்தபோது கண்ணீர் விட்டனர். வானகமும் வையகமும் ஒன்றாக கூடியதைப் போல சிலுவையை தோளில் வைத்ததோடு மானம் என்ற ஒரு பண்பை மனித குலம் காப்பதற்கு விரும்பி முள்ளான கிரீடத்தை அவரது தலையில் வைத்தனர். அம் முள்முடி தாங்கி இயேசு நின்றபோது உலகமே நடுங்கியது. புவிமானம் காப்பதற்கு சிலுவைதனை முத்தமிட்டு புனித அண்ணல் என்ற வரிகளுக்கு ஏற்ப அவமானம் மிக்க பகைவர்கள் இயேசுவின் மானத்தை பறிப்பதற்காக அவரது தோளின் மேல் அவமான சின்னத்தை ஏற்றி வைத்தார்கள். இருந்தபோதிலும் இப்பூமியின் மானத்தை காக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையுடன் சிலுவையை முத்தமிட்டு எதிர்காலத்தை மனதில் கொண்டு சிலுவையை சுமக்கலானார். எத்தனையோ பாவிகளின் பாவத்தை தன்னுடைய தோளில் ஏற்றுக்கொண்டு சுமந்தார் இயேசு பெருமான். கத்திமுனை போன்ற கொடியவர்கள் பின்தொடர நகர மக்கள் கண்கலங்க தள்ளாடும் உடலோடு இயேசு பெருமான் நடந்து சென்றார். முள்முடி அழுத்துவதால் தலையில் இரத்தம் வழிய தொடங்கியது. சிலுவை சுமந்த அவரது உடலிலிருந்து வியர்வை மழையைப் போல கொட்டியது. நடக்க முடியாமல் மண்ணில் விழுந்தார். பகைவர்கள் சாட்டையால் அடித்தனர். மீண்டும் எழுந்து நின்றார். இயேசுபடும் துன்பம் கண்டு மக்கள் அங்கே கூடினர். போதனையை சொன்னவருக்கு வேதனையும் சோதனையும் பொறுமைதானே என்ற பாடல் வரிக்கு ஏற்ப தலையில் முள்கிரீடத்தின் வலியும் உடலில் சிலுவையின் பாரமும் சேர்ந்து தாக்கினாலும் தன் நிலையில் குன்றாமல் சிலுவையை சுமந்தபடி இயேசு பெருமான் அசைந்தாடி நடந்து சென்றார். அக்காட்சியைக் கண்டு வஞ்சகரும் கூட நெஞ்சம் வேர்த்தனர். சிலுவையின் பாரம் தாங்காமல் இயேசு மூன்று முறை விழுந்து விழுந்து எழுந்தார். பாவிகள் செய்யும் சோதனையை இயேசு பெருமான் பொறுத்து கொண்டாலும் சிலுவையை சுமக்கும் பாரத்தையும் அவரது உடலால் பொறுக்க முடியவில்லை. சோர்ந்தபடி இறைவனை மனதில் நினைத்து மக்களை காப்பதற்காக நடந்து சென்றார். உலகத்துக்கெல்லாம் போதனையை சொன்னவருக்கு வேதனையும் சோதனையும் பொறுமைதானே. இந்த உலகத்தை காக்க வந்த இறைவனான இயேசு பெருமான் பாவிகளினால் பலவிதமான இன்னல்கள் அடைந்ததையும் அதனை கண்ட உலக மக்களின் வேதனையையும் கண்ணதாசன் தன் இயேசு காவியத்தில் விளக்கியுள்ளதை இப்பகுதி விளக்குகிறது. நன்றி, வணக்கம்.